இன்னைக்குரிய டிவோஷன் தேவ சித்தம் அறிவது எப்படி? அப்போஸ்தலர் 10:34. யூத ஜனங்களுக்கு பெருமை நிறைய இருந்துச்சு. அது என்னன்னா, அவங்க மட்டும்தான் தேவனால தெரிந்தெடுக்கப்பட்டவங்கங்கிற பெருமை. புறஜாதியாருக்கு பரிசுத்தம் தந்தருளப்பட மாட்டாது அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்போஸ்தலனாகிய பேதுருவும் கூட அப்படிப்பட்ட எண்ணத்தோடு இருந்தவர் தான். நம்ம வாழ்க்கையில பல தீர்மானங்களை நம்ம எடுக்க வேண்டியவங்களா இருக்கலாம். ஒருவேளை எந்த வேலைக்கு போறது, என்ன தொழில் துவங்குவது, யாரை திருமணம் செய்வது, எந்த இடத்துல வீடு கட்டுறது அப்படின்னு பல காரியங்கள்ல சரியான முடிவு எடுக்க முடியாம நம்ம திணறிட்டு இருக்கலாம். அப்போதெல்லாம் முடிவுக்கு வர நாம் தத்தளிக்கிற நிலைமை இல்ல மனித ஆலோசனைய நம்ம நாடுவோம். ஆனா இவற்றுல தேவ சித்தம் என்ன என்பதை அறிய தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கிறப்ப நமக்கு பதில் வரும். தேவ சத்தத்தை இதுவரைக்கும் கேட்டிருக்கோமான்னு யோசித்து பாருங்க. தேவ சித்தத்தை 4 விதத்துல நம்ம அறிந்து கொள்ள முடியும். ஃபர்ஸ்ட் பரிசுத்த ஆவியானவர் மூலமா, ரெண்டாவது சொப்பனம் இல்லைன்னா தரிசனங்கள் மூலமா, மூணாவது வேத வசனத்தின் மூலமா, நாலாவது ஊழியர்கள் மூலமா, அதாவது தீர்க்க தரிசனம் மூலமா. பேதுரு புறஜாதியார குறித்து சந்தேகத்தோடு அவர் இருக்காரு. பரிசுத்த ஆவியானவர் பேதுருவுக்கு ஒரு தரிசனத்தை காண்பித்து அவருடைய சித்தத்தை வெளிப்படுத்தினாரு. பிலிப்பு வனாந்தரத்திற்கு போகும்படி பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டாரு. எத்தியோப்பியாவின் ராஜஸ்திரீயின் மந்திரி ரதத்துல வரப்ப ஏசாயா தீர்க்க தரிசன ஆகமத்தை அவங்க ஆவலோடு வாசித்து வந்தாங்க. ஆனா அதோட அர்த்தம் அவங்களுக்கு புரியல. பரிசுத்த ஆவியானவர் மந்திரியின் ஆர்வத்தை அறிஞ்சனால ரதத்துடன் சேர்ந்து கொள்ளும்படி பிலிப்புக்கு அந்த இடத்துல அவர் கூறப்படுறாரு. அவன் ரதத்தோடு சேர்ந்து அவன் ரட்சிப்படையும்படி அவன் புரியும்படி அந்த மந்திரிக்கு விளக்கி காட்டியதால அவன் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் பெற்று இயேசுவின் பிள்ளையா மாறுறாரு. மூன்றாவது, சொப்பனங்கள் மூலமா தேவ சித்தத்தை நம்ம அறியலாம். தொல்லையின் திராட்சியினால் சொப்பனம் வரலாம். நம்ம எதையாவது நினைச்சிட்டே படுத்தா கூட சம்டைம் கனவுன்னு நம்ம நினைக்கிறோம். உலக கவலைகளும் பாரங்களும் அழுத்துறப்ப சொப்பனம் வரலாம். அவைகளால தேவ சித்தம்லாம் நம்ம அறிய முடியாது. அதெல்லாம் நம்மளுடைய உள் எண்ணங்களா இருக்கலாம். இயேசு கிறிஸ்து யூதர்களால சிலுவையில அறையும்படி கடைசி தீர்ப்பு வழங்கும்படி பிலாத்து முன் நிறுத்தப்பட்டாரு. அப்போ பிலாத்துவோட மனைவி வந்து அவர்கிட்ட, அந்த மனிதனுக்கு தீங்கு எதுவும் செய்யாதீங்க, அவன் பரிசுத்தவான்னு நான் சொப்பனம் கண்டேன்னு எச்சரித்து சொல்றா. வேத வசனத்தின்படி நம்மள தேவ சித்தம் அறிய செய்வாரு. நன்மை தீமை அறிய செய்து நம்மள நடத்துவாரு. அப்பல்லோ என்பவன் இயேசுவ குறித்து ஞானம் இருந்த போதிலும் எல்லாமே அறிந்தவன் இல்ல. அவன் பேச்ச கேட்ட ஆக்கிலா பிரிஸ்கிலாவும் அவனுக்கு சரியாக கற்பித்து கொடுத்ததால இயேசுவ குறித்து தைரியமா போதித்ததும் இல்லாம இயேசுவே கிறிஸ்து என்பதையும் அறிவித்தான். ஊழியர்கள் மூலமா தம் சித்தத்தை வெளிப்படுத்துவாரு. முற்காலத்துல அரசர்கள் அரண்மனையில தீர்க்கதரிசிகளை இல்ல ஊழியர்களை வச்சிருப்பாங்க. தேவனுக்கு பயந்து வாழ்ந்த அரசர்கள் ஊழியர்களின் பேச்ச மதித்து தீமைக்கு விலகி இருந்ததை நம்ம பழைய ஏற்பாடு காலத்துல பார்க்கிறோம். இன்றும் தேவ ஊழியர்கள் மூலமா வரும் வார்த்தைகள் நம்மள நிறைய இடத்துல இருந்து தப்புவிக்குது. சில பேருக்கு வாழ்வளிக்குது. அது ஒரு எடிஃபிகேஷன் ப்ராசஸா இருக்கு. ஊழியர்கள் தேவ சத்தம் கேட்டு தேவ சித்தம் செய்யறபடி வழி நடத்தும் தேவனின் பிரதிநிதிகளா தான் நம்ம பார்க்கணும். கள்ள தீர்க்கதரிசிகளை பகுத்தறியற ஞானத்துக்காக நம்ம ஜெபிக்கணும். தேவனே, உம் சித்தம் செய்ய அர்ப்பணிக்கிறேன். ஆமேன்.